இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்களை வாசி.
உன் சகோதரனாகிய ஆரோன்
உன் சகோதரனாகிய ஆரோன்
எனக்கு ஆசாரிய ஊழியம் செய்யும்படிக்கு
எனக்கு ஆசாரிய ஊழியம் செய்யும்படிக்கு நீ ஆரோனையும்
நீ ஆரோனையும் அவனோட கூட அவன் குமாரராகிய நாதாப்,
அவனோடு கூட அவன் குமாரராகிய நாதாப், அபியூ, எலியாசர், இத்தாமார் என்னும் ஆரோனின் குமாரரையும்.
அபியூ, எலியேசர், இத்தாமார் என்னும் ஆரோனின் குமாரரையும் இஸ்ரவேல் புத்திரரிலிருந்து புத்திரரிலிருந்து பிரித்து
கவனமா நல்லா அதை பார்த்து வாசிங்க. இஸ்ரவேல் புத்திரரிலிருந்து பிரித்து உன்னிடத்தில் சேர்த்து கொள்வாயாக.
உன்னிடத்தில் சேர்த்துக் கொள்வாயாக. உன் சகோதரனாகிய ஆரோனுக்கு
உன் சகோதரனாகிய ஆரோனுக்கு மகிமையும் அலங்காரமாய் இருக்கும் பொருட்டு
மகிமையும் அலங்காரமாய் இருக்கும் பொருட்டு பரிசுத்த வஸ்திரங்களை உண்டு பண்ணுவாயாக.
பரிசுத்த வஸ்திரங்களை உண்டு பண்ணுவாயாக. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அப்ப கிறிஸ்தவ வட்டாரத்திலே எழுப்புதல் வர வேண்டும் என்று விரும்புகிற ஒவ்வொரு விசுவாச பிள்ளைகளே, ஆண்டவர் இன்று அருமையான வார்த்தையை பழைய ஏற்பாட்டு புஸ்தகம் யாத்திராகம புஸ்தகத்திலிருந்து மோசேயினுடைய காலகட்டத்தில் தேவன் பேசின வார்த்தைகளிலிருந்து நம்முடனே கர்த்தர் இந்நாளிலே இடைபட விரும்புகின்றார். இந்த அற்புத இரவு எழுப்புதல் கூட்டத்தின் முதல் நாள் வந்திருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் அனைவரும் இது முதற்கொண்டு இனி எந்நாளும் தேவனால் பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்பிக் கொண்டிருக்கின்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லா கிறிஸ்தவர்களையும் போல நான் இருப்பேன் என்று இருக்கக்கூடாது. எல்லா சபைகள் இயங்குவதை போல நம்முடைய சபையும் இயங்க வேண்டும் என்று என்ன செய்யக்கூடாது, நினைக்கக்கூடாது. எல்லாரும் ஓடுகிற ஓட்டத்தை போல நாமும் ஓட வேண்டும் என்று என்ன செய்யக்கூடாது, நினைக்கக்கூடாது. ஒரு வித்தியாசம் வேண்டும் என்று இந்த நாளிலே நமக்குள்ளே இந்த திருவசனத்தின் மூலமாக ஒரு விருப்பத்தை ஆண்டவர் நமக்குள்ளே கொடுத்து கொண்டிருக்கின்றார். அல்லேலூயா சொல்லுங்களேன். ஐயா, ஏன் நான் பிரித்தெடுக்கப்படணும்? சர்ச்சுக்கு வர சொன்னீங்க, வந்துட்டேன். ஆண்டவராகிய இயேசுவை ஏற்றுக்கொள்ள சொல்லிட்டீங்க, ஏற்றுக்கிட்டேன். அடையாளமாக ஞானஸ்தானம் எடுக்க சொன்னீங்க, எடுத்துட்டேன். தேவ ஆவியினால் நிரம்ப சொன்னீங்க, தேவ ஆவியை பெத்துக்கிட்டேன். அபிஷேகத்தை பெற சொன்னீங்க, பெத்துக்கிட்டேன். வரங்களை பெத்துக்க சொல்லிட்டீங்க, பெத்துக்கிட்டேன். அதோட ஆவிக்குரிய கனிகளினால் காணப்பட வேண்டும் சொல்றீங்க, முயற்சி பண்றேன். தொடர்ந்து நான் நடக்கிறேன். சர்ச்சுக்கு வர சொல்றீங்களா, வருவேன். ஏதோ நான் வருகிறேன் போகிறேன் என்று இல்லாமல் நமக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு வித்தியாசத்தை நம் மூலமாக மற்றவர்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார் என்கிற எண்ணம் இப்போது நமக்கு வந்தால் நாமே எழுப்புதலின் முதல் பிள்ளைகளாக நாம் இருப்போம்.
அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா. ஆமா, அப்ப ஆண்டவர் வேதத்தில் யாரையெல்லாம் பிரித்து எடுத்திருக்கிறார் என்று நீங்கள் வாசிக்கும் போதே அவர்களை ஆண்டவர் ஒரு நாளும் ஒருபோதும் கைவிடவே இல்லை. சொல்ல மாட்டீங்க, சொல்ல மாட்டீங்க. ஆண்டவர் பிரித்தெடுக்கிறார் சொல்றாரு, அவருடைய சித்தத்தை செய்வதற்கு பிரித்தெடுக்க விரும்புகிறாரு. அப்ப ஆண்டவர் வேதத்தில் யாரெல்லாம் பிரித்தெடுத்து வழி நடத்துகிறாரோ அவர்களை ஆண்டவர் ஒரு நிமிஷம் கூட என்ன செய்யல, பிரிஞ்சு போகல, விட்டு விலகல, உதவி செய்து கொண்டே இருந்தார், ஆசீர்வாதத்தை கொடுத்து கொண்டே இருந்தார். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப நோக்கம், தேவனுடைய நோக்கத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. வாசிக்கப்பட்ட வசனத்துல மோசேயினிடத்தில் ஆண்டவர் பேசுகின்றார். மோசேக்கு அண்ணன் ஒருவர் இருக்கிறார், அவருடைய பெயர் ஆரோன். இஸ்ரவேல் புத்திரர் ஜனத்திலிருந்து இந்த ஆரோனையும் ஆரோனுக்கு பிறந்திருக்கின்ற பிள்ளைகளையும் அவர் பிரித்தெடுத்து தன்னோடு கூட சேர்த்துக் கொள்ளும்படி மோசேயினிடத்தில் கட்டளை கொடுக்கின்றார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமா.